நம்முடைய ஹிந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசத்துல பாதி நாட்களுக்கு மேல ஏதோ ஒரு விசேஷமோ ஏதோ ஒரு சிறப்போ இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் thaiamaavasai அப்படிங்கிறது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுல என்ன விசேஷம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த thaiamaavasai அப்படிங்கிறது தமிழ் மாதமான தையில வரக்கூடிய முதல் அமாவாசையை தான் நம்ம தை அமாவாசையாக கொண்டாடுறோம். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிற சயின்டிபிக் ரீசனை பார்த்தா, இந்த thaiamaavasai அன்னைக்கு தான் இந்த சூரியன் வந்து இந்த உத்தராயணம் அப்படிங்கிறத வடக்கு நோக்கிய தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம என்ன பண்றோமோ அதே மாதிரி இந்த தை அமாவாசையும் ஒரு விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்படுது. அன்னைக்கு ஆடி அமாவாசை மாதிரியே இந்த தை அமாவாசைக்கும் நம்முடைய ஆஹ் இறந்து போன முன்னோர்களுக்கு நம்ம வந்து தர்ப்பணங்கள் செய்து அவர்களுக்கு வந்து ஆஹ் படையல் செஞ்சு அவங்களை நினைவு கூற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த thaiamaavasai அன்னைக்கு சொல்லப்படுது. பட் ஏன் இதை செய்யணும், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம், கதை என்ன அப்படிங்கிறது தான் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இந்த தை அமாவாசைக்கான கதை வந்து mahabharataத்துல இருந்ததாக தொடங்கினதாக சொல்லப்படுது. அந்த மகாபாரத போர் நான் தொடங்க இருந்த சமயத்துல அந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு எந்த நாள்ல களபலி கொடுத்தா இந்த போர்ல வெற்றி அடையலாம்னு கௌரவர்கள் வந்து ஜோதிடத்துல சிறந்தவனான பாண்டவ சகோதரர் சகாதேவன்ட்ட நாள் குறிச்சு கேட்டதாகவும், அந்த சகாதேவன் வந்து இந்த thaiamaavasai அன்னைக்கு களபலி கொடுத்தா கௌரவர்களுக்கு வெற்றி நிச்சயம், அந்த போர் அவங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு நாள் குறிச்சு கொடுத்ததா சொல்லப்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவன் சகாதேவன் சொன்னது சரிதான், அன்னைக்கு தேதியில அவன் களபலியை கொடுத்தா கண்டிப்பாக இந்த போர் வந்து கௌரவர்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்றப்போ சகாதேவன் சொன்னதையும் மெய்ப்பிக்கணும், அதே சமயம் கௌரவர்களுக்கு சாதகமாகவும் முடிக்க கூடாது அப்படின்னு என்ன அப்படின்றதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு புத்திசாலித்தனமா இந்த சகாதேவன் குறிச்சு கொடுத்த ஒரு நாளைக்கு முந்தின நாளையே தை அமாவாசைன்னு சொல்லி அந்த அமாவாசைக்கான காரியங்களை பூரா அவர் அன்னைக்கே செஞ்சாரு. இதை பார்த்த அந்த தேவர்களுக்கே குழப்பமா இருந்துச்சு. thaiamaavasai வந்து அடுத்த நாள் தானே வரணும், இவர் கிருஷ்ணர் வந்து இன்னைக்கே செய்யறாரே அப்படிங்கிற ஒரு குழப்பம். இந்த தேவ குருட்ட போய் கேட்கும் போது அவரும் ஆஹ் ஸ்ரீ கிருஷ்ணன் செஞ்சது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன விளக்கம் கேட்கறதுக்காக அந்த சூரியனும் அந்த அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய இந்த சூரியனும் சந்திரனும் நேரா வந்து கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கிறாங்க. அவரும் அவங்க கிட்ட அமாவாசை அப்படிங்கிறது என்ன, சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் ஒன்னா வரக்கூடியது ஒரே நேர்கோட்டுல வர்றது தானே அமாவாசை, இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்துட்டீங்க, அப்ப இன்னைக்கு தானே அமாவாசை அப்படின்னு சொல்லி இந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த காட்சி வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்ச கர்ணன் படத்திலையும் வருது. இந்த காட்சி, இதை விளக்கக்கூடிய அந்த காட்சி இருக்கு. சோ இதுதான் இந்த thaiamaavasai தொடங்கின கதையாக இந்து புராணங்கள்ல சொல்லப்படுது. இப்படி தொடங்கிய அந்த thaiamaavasai அன்னைக்கு நம்மளுடைய குடும்பத்துல இறந்து போன முன்னோர்களுடைய நினைவாக நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அந்த சம்பிரதாயங்கள், அந்த திதி கொடுக்கறது எல்லாத்தையுமே நம்ம செய்யறோம். ஏன்னா இது அந்த பித்ருலோகத்துக்கு போன அந்த ஆத்மாக்கள் வந்து அந்த உணவு கிடைக்கிறதுக்கும், ஒரு உணவு கிடைக்காம ஒரு கஷ்டத்துல இருக்கிற இருக்கிற மாதிரி அந்த இந்த நாள்ல இந்த ஆடி அமாவாசை மற்றும் thaiamaavasai மாதிரியான நாட்கள்லையும் அவங்க இறந்து போன அந்த திதியிலையும் கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணம் தான் அவர்களுக்கு உணவாக போய் சேருது அப்படிங்கிறது தான் இந்து மதத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதனாலதான் அந்த ஆன்மாக்களை வந்து நம்ம சாந்திப்படுத்தி அந்த ஆன்மாக்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிட்டு இருக்கணும். நமக்கு அப்படின்றப்போ இன்னைக்கு இருக்கிற நமக்கு மட்டும் இல்ல, அடுத்து நமக்கு வரக்கூடிய நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும், நம்மளுடைய மகன் மகள்கள், அவங்களுடைய பேரன் பேத்திகள் அப்படின்னு அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இந்த இதை வந்து ஆசீர்வாதங்களை வாங்கணும் அப்படிங்கிறது. அதாவது நம்மளுடைய வாழ்ந்த முன்னோர்களையும் மறக்கக்கூடாது. அதே சமயம் வரப்போற தலைமுறையையும் நாம வந்து மனசுல வச்சுக்கிட்டு அதை நல்லதை செய்யணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு கடமை தான் இந்த thaiamaavasai அப்படின்னு சொல்றது. இந்த thaiamaavasai அன்னைக்கு ரொம்ப முக்கியமா சொல்றது இந்த முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விடணும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. இதுக்கு காரணம் ஏன் அந்த எள் அப்படின்னு, அந்த எள் வந்து இந்து மதத்தினுடைய நம்பிக்கைப்படி மகாவிஷ்ணுவுடைய வேர்வையில இருந்து வந்ததாக சொல்லப்படுது எள்ளு. அந்த எள்ளு வந்து நம்ம திருப்பி அந்த முன்னோர்களை விடும்போது அந்த பரம்பொருள் கிட்ட இருந்து அந்த வந்த எள்ளு மறுபடியும் அந்த பரம்பொருளுக்கே போய் சேருது. அதாவது இந்து மதத்தினுடைய அந்த தத்துவத்தின் படி ஒரு ஆன்மா வந்து பூலோகத்துல வந்து மனிதனாக பிறந்து தன்னுடைய கடமைகள், தன்னுடைய அந்த பாவ புண்ணியங்கள் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அந்த பரமாத்மா கிட்டேயே போய் சேருது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த எல்லை வந்து மறுபடியும் அந்த தண்ணியில கரைச்சு அதை வந்து விட சொல்றாங்க. இந்த முன்னோர்களுடைய நினைவு, அந்த ஆன்மா வந்து மீண்டும் ஒரு பிறப்பில்லாத ஒரு நிலையை அடைஞ்சு பரம்பொருளோட ஐக்கியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எல்லை தண்ணியில கரைச்சு விட சொல்றாங்க. இதுதான் அந்த ஹிந்து மதத்தினுடைய தத்துவம் அப்படிங்கிறது. மீண்டும் ஒரு பிறவி இல்லாம நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாம் தீர்த்து ஒரு முக்தி நிலையை அடைஞ்சு அந்த பரமாத்மாவோட ஐக்கியம் ஆகணும் அப்படிங்கிறதா ஹிந்து மதத்தினுடைய ஒரு ஆதார தத்துவமா இருக்கு. அந்த தத்துவத்துக்கான ஒரு நாளாகத்தான் இந்த thaiamaavasai அப்படிங்கிறது கொண்டாடப்படுது. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.